வரலாற்று நாயகன் கபில் தேவ் பிறந்த நாள். இந்தியாவுக்காக முதல் உலகக் கோப்பையை பெற்றுத் தந்த வரலாற்று நாயகன் கபில் தேவின் பிறந்த நாள் இன்று. 356 சர்வதேச போட்டிகளில் விளையாடிய இவர், 9031 ரன்கள், 687 விக்கெட்களை வீழ்த்தியுள்ளார். இந்திய கிரிக்கெட்டை கபில் தேவுக்கு முன், பின் என கூறும் அளவுக்கு மாற்றத்தை கொண்டு வந்தவர். 1982 முதல் 84 வரை இந்திய அணிக்கு கேப்டனாக செயல்பட்ட இவர், பத்ம ஸ்ரீ, அர்ஜுனா, ராஜீவ் காந்தி கேல் ரத்னா விருதுகளை பெற்றுள்ளார்.